வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right okay. இதோ இப்போ ரைட் ஓகே சொன்னேன் இல்லையா, அது சில சமயம் சொல்ல மறந்துட்டேன். அதே ஒரு பிரதர் நோட் பண்ணியானா, இப்போலாம் நீ ரைட் ஓகேன்னு சொல்கிறதில்ல, இன்னொருத்தர் கிட்ட ரைட் ஓகேன்னு பஸ் ஓட்டுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம சகஜமாக பேசி பேசி பழக்கமாயிடுச்சு. இப்போது கேமரா வச்சா நான் எப்படி பேச ஆரம்பிக்கிறேனோ அதே மாதிரி என் தம்பி வந்து கேமரா வச்சு நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டான். ஒரு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 வருஷம் இருக்கும். 5 வருஷம் இருக்குங்களா? அது முன்னாடி டிக்டாக்னு இருந்துச்சு, அப்புறம் ஷேர் சாட்னு இருந்துச்சு, அப்புறம் இன்னும் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் வந்து தம்பிக்கிட்ட கேமரா வச்சு சூரிய ஹாய் சொல்ல சொன்னேன் என் தம்பியை. அப்போ வந்து இப்போ வந்து நல்லா பேச கற்றுக்கணும். நான் வேணா கீழே போய் நான் கேமரா வைக்கிறேன் பாருங்கள். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட் நான் சொல்கிறதுக்குள்ள அவன் சொல்லுவான், கட கட கடன்னு சொல்லுவான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு சும்மா உட்காந்துருப்பான், சும்மா உட்காந்து மேலே ஃபேனை பார்த்துட்டு இருப்பான், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பான். இப்போ கேமரா திரும்ப ஆக்டிவ் ஆயிடுறான். அவன் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கான், என்னன்னா உங்களுக்கு கோவம் வரது இல்லையா, உங்கள் தம்பி உங்கள் அடிக்கிறானே கடிக்கிறானே திட்டுறானே சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்மளுக்கு கோவம்லாம் வராதுங்க. தம்பி மேலே கோவம் வராது. அவன் மேலே கோவப்பட்டுன்னா ஆக போகுது சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. ஒரு குழந்தை உங்களை அடிக்குது கடிக்குது, அப்போ உங்களை வலிக்காது, அடித்தாலும் கடிக்காலும் வலிக்காது. ஆனால் தம்பி அடித்தா கடிச்சா, ஏன்னா இந்த இடம்லாம் ஃபுல்லாக திடுங்க, இந்த இடம்லாம் கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக இருக்கும். அவன் வந்து கடிச்சா அவனுக்கு சந்தோஷம், அடித்தா சந்தோஷம். அதுவும் பயங்கரமாக கடிக்க மாட்டான், அடிப்பான், செம்மடி அடிப்பான். ஒரு தடவை என்னாச்சு, குளிப்பாட்டின்னு இருந்தேன். குளிப்பாட்டுறப்போ உடம்பெல்லாம் சோப் போட்டேன், அக்கில் தூக்குனாங்க, அக்கில் தூக்கினான், அக்கில் சோப் போட்டு சிக்கிலிக்கா பண்ணி விட்டான். எதிர்பார்க்கல, பளிச்சுன்னு விட்டான் மூஞ்சில், அப்படியே மின்னல் தெரிஞ்சு போச்சு எனக்கு. அப்போ பெஜாராயிட்டு ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு. அப்போ நம்ம மேலே தான் தப்பு, சும்மா இருந்தவனை வந்து சிக்கிலிக்காய் ஏற்றி விட்டான், எதிர்பார்த்து அடித்தான். அதுலேருந்து அந்த சிக்கிலிக்காலாம் பண்ணுறதில்ல. குளிப்பாட்டுறமோ குளிப்பாட்டுறவனை பிடிக்க முடியாது, வழிக்க வழிக்கு போவான். ஐயோ பயங்கர கலட்டாக பண்ணுவான். எங்கள் அம்மா இருந்தால் இன்னும் சூப்பராக பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி கொண்ட குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தேவை அவங்க அம்மா தான். அவங்க அம்மா இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எங்கள் அம்மா இருந்தால் இன்னும் சூப்பராக பார்த்துருப்பாங்க. நானாச்சும் ஏய் சூரி வாடா போடான்றேன். எங்கள் அம்மா இது வரைக்கும் வாடா போட கூட சொன்னது கிடையாது. தம்பி சூரி கண்ணா சூரி கண்ணான்னு தான் கூடுவாங்க. அந்த அம்மா இல்லைன்னா இல்லை, அம்மா இல்லைன்னா கஷ்டம்தான். அதே மாதிரி வந்து தாய்க்கு பின் தாரம்னுவாங்க. இப்போ என்னுடைய தம்பியை நான் இல்லைன்னா வெளியே போய்ட்டு கோழி நான் எடுத்துன்னு போட்டுறேன், வெளியெல்லாம் போகிற வேலை இருக்குது. ஃபுல்லாக டிஃபன் தரதுலேருந்து சாப்பாடு தரதுலேருந்து பேஸ்ட்டு எல்லாம் பண்ணுவாங்க எங்கள் ஒய்ஃபு. அதான் தாய்க்கு பின் தாரம்னுவாங்க இல்லையா, அதான் உண்மை. அம்மா என்ன சொல்லுவாங்க, கணவன் இறந்தால் மனைவி விதவை, மனைவி இறந்தால் கணவன் அனாதை. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. கீழே போகலாம் வாங்க.
தந்தை ஒருவன் அந்த இறைவன் அவனும் அன்னை இல்லாதவன். தன்னை தேடி ஏங்கும் பிள்ளை கண்ணில் உறக்கம் கொள்வானவன். எந்த மனதில் பாசம் உண்டு அந்த மனமே அம்மா. சூரி, எப்போ எந்திரிச்ச? பாய் எடுத்துட்டு இருக்கியா? உனக்கு என் மேலே பாசம் இருக்கா இல்லையா? இல்லையா? அடா பாவி.
அப்பல்ல சார்.
என்னதே சொல்லு பாபு மேலே.
அப்பல்ல சார்.
என்னை பாரு, என்னை பார்த்து பதில் சொல்லு. பாசம் இருக்கா இல்லையா?
ஐக்கே.
யார் மேலே? என் மேலேயா மேவரிக் மேலேயா? சரி, அது என்னை மட்டும் சொல்லு.
தோட்டம்.
எவ்வளோ அழகாக உன்னை ஷேவ் பண்ணுறேன், குளிப்பாட்டுறேன், சோப். என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. காலையிலே உனக்கு என் கோவம். உண்மை சொன்ன திரட்டி நீ சொல்ல, உனக்கு பாபுவை பிடிக்குமா பவானி? என்னடா நான்
காலைல தோண்டாய் தோண்டாய்.
காலைல எந்திரிச்ச உடனே அழகாக பாட்டு கத்தாத கத்தாத.
தோண்டாய். தோண்டாய். தோண்டாய்.
மேவரிக் எந்திரிச்சோம்.
தோண்டாய்.
தோஞ்சாய்னா என்னது? தோஞ்சாய்னா தமிழ் என்னது?
வாமுடு தோண்டாய்.
என்னது? தமிழில் சொல்லு.
தோண்டாய்.
என்னை பார்த்து சொல்லு.
வாமுடு.
வாசலை எப்படா மூடுறது?
ஐமுடு.
வாசலா?
வாய்மூடு.
அப்.
வாய்மூடு.
சரி, வாய் மூட்டை நான் எப்படி உங்ககிட்ட பேசுவேன்? ஆ, எப்படி உங்ககிட்ட பேசுவேன்? எப்படி பேசுவேன் சொல்லு. காலையில் அன்பா பெல் வச்சு கூப்பிடணும். நான் என்ன சர்வரா? எப்படி கூப்பிட பெல் வச்சு? டிங் டிங். ஆ.
டின் டின்.
சரி, ஓகே. பாயில் எடுத்துட்டேன். ஆக மொத்தம் என் மேலே உனக்கு பாசம் கிடையாது. எங்கள் ஒய்ஃப் மேலே தான் பாசம். பாபுவை பிடிக்குமா பவானி பிடிக்கும்? கேளுங்களேன், கேளுங்க. எல்லாம் கேட்குறாங்க. சொல்லு. சரி, நான் கடை போட்டு வந்துட்டேன். என்ன இருந்தாலும் பவானி தான் பிடிக்குமா? ஏன்னா சாப்பாடு தராங்க. ஏன் தராங்களா இல்லையா? நான் இல்லாதப்போ பதில் மட்டும் சொல்லு.
மூணு அபிக்க மூக்கலை.
மூணு யாருது?
பவானி மூணு.
என்ன தருது பவானி? என்ன தருது சாப்பிட்றதுக்கு?
சாப்பாட்டு மூக்க.
என்ன பார்த்து பேசு. ஏய், மூத்திரத்தை அடிக்கிறான் பாருங்க. ஏய் ஏய், ஏய். சரி சரி, நான் போயிட்டு வந்துடுறேன் கடைக்கு. மாவு காலியாகிட்டு போதும். போயிட்டு வந்துட்டேன். அம்மாடி முருகா, பாலுக்கு போயிட்டு வந்தேன். தலைகாலே எடுத்துட்டேன். போடா போடானா போக மாட்டான். அம்மா முருகா, மேலே பார்த்துறேன். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம்.
அன்பு நன்றி கருணை கொண்டவள் மனித வடிவில் தெய்வம், சொல்லுக்கு செய்கை பத்தாகும்.
Pam pam betul. Do watana pam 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 betul.
என்ன பாம் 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 பாம்? நான் பாடுறதுக்கும் இல்லை, நான் ஒன்று தலகாணி எடுத்துகிட்டு பாத்ரூம் போடா சொல்லிட்டு போனேன்.
Pam pam betul.
ஏன் உள்ளே போகல? ஏன் உள்ளே போகல?
Watanaka pam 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 betul.
ஓ, நான் பேசக்கூடாதான். சரி, இதிலே சொல்கிறேன்.
Pam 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 betul.
இப்போ சொல், Suri உள்ளே போ.
Ah.
இப்படி சொன்னா போவியா? நீ பேசு, பாபுன்னு கூப்பிடு. பா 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 வச்சிரு, நான் தூங்கிட்டு இருக்கேன், எந்திரிச்சிட போகிறான். சரி, ஏன் உள்ளே போகாமல் இருக்கேன்? ஏன் உள்ளே போகல?
Pada.
ஏய், நான் ஒழுங்கு இவ்வளோ நேரம் நான் மரியாதையாகவும் பாசமாகவும் சொல்கிறேன்.
Pada. Pada. Pada dada.
ஆஹா, எனக்கு 55 வயசு ஆகுது, போடா வாடா சொல்லக்கூடாது.
Pada wada. Nada mata pada mata.
மொட்டையா மாவா, நான் இன்னும் உன்னை மொட்டைச்சி விட்டுறேன்,
Mata. <laughs> அல்ல அங்க பார்த்தா கை மின்னி
அச்சு விட்டுறேன், அச்சு விட்டுறேன், மொட்டை அச்சு விட்டுறேன். உன்னை மொட்டைச்சு நான் உன்னை மொட்டைன்னு கூப்பிட்டேன். நான் ஒரு சந்தோஷம்யா, ஜாலியாக இருக்கேன். உலகத்திலேயே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஆள்.
கண்ணு முடின்னு கொத்த கொத்த நான் முடிண்ட நானா எனக்கு முடிட்ட அல்ல கண்ணு.
கண்ணை முடிவு இல்லையா? இவனுங்கெல்லாம் வழுக்க உழவு விழாதுங்க, எவ்வளோ அடர்த்தியாக இருக்கு பாருங்க. இவனுக்கு தலை மட்டுமா முடி வளருது? இங்கே பாருங்க, காதில் முடி வளருது. இந்த இமையில் வார வாரம் கட் பண்ணுறேன். மீச தாடி நல்லா வளருது.
பாபு மேச்ச கோக்க கோக்க
ஆ இல்லை, மீச தாடியும் சேவ் பண்ணுறேன், நல்லா வளருதுன்றேன். ஸோ உடம்புல வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் நிறைய.
சனிக்கிழமை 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 சனிக்கிழமை
சனிக்கிழமை என்ன? சனிக்கிழமை தாடி மீசை எடுப்பேன், மாப்பிள்ளை ஆகிடுவேன். இங்கே பாருங்கள், உனக்கு திரிஷா வேணுமா, அமலா வேணுமா, லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் யார்
தொழஞ்சாய் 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 வாய்மூடு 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 வாய்மூடு
இப்போது? இல்லை, அந்த டியூட் படத்தில் ஒரு ஹீரோயினோட பேர் என்னது? அது தோஞ்சாயினா என்ன தமிழ் என்னது? ஆ, நான் வாய் மூணு தான் இருக்கேன், வாய் மூணு தான் இருக்கேன், வாய் மூணு தான் இருக்கேன். உனக்கு என்ன கோவம்? ஏ, லீக் ஆகுதா தண்ணி? யூரின் லீக் ஆகுது.
லிக்
இது சரியில்லையா மூடி?
ந
எது லீக் ஆகுது?
லை லிக் ஒன்று கேளு
லீக் ஆகுதா? சரி, இன்னொரு அது தூக்கி போடு. இந்த வேறு பேக் இருக்குல்ல, அது உள்ள இருக்குல்ல.
ஒன்று கேளு.
சரி, பேக் மாற்றிடுறேன், யூரின் பேக் மாற்றிடுறேன் விடு. சரி, மாற்றிட்டா. ம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி காலையில் நம்மளை எப்போ மார்னிங் இப்போல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு தோசை, ஒரு தோசை செம்ம தோசையாக இருக்கணும். அது தோசை ஊற்றியாச்சு. நம்ம வீட்டில் எள்ளு பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை பொடி, அப்புறம் வந்து வேறு என்னங்க, பூண்டு இட்லி பொடி, நிறைய பொடிகள் இருக்குது. இப்போல்லாம் சட்னியே பண்ணுறதில்ல, தோசை ஊற்றுனோமா. இங்கே பாருங்கள், இந்த பொடி முருங்கை இலை பொடி. ஆக்சுவலாக இது நான்ஸ்டிக் நான் வச்சுருக்கிறது. அவ்வளோதான். இந்த ஒரு தோசையாக திருப்தியாக இருக்குது. சாப்பிட்டு ஒரு காஃபி குடிக்கணும். இப்போ காஃபி சுகர் கட் பண்ணிட்டேன். காஃபி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் எனக்கு டவுட்டு, எங்கள் வீட்டில் வந்து அந்த பத்ரிநாத் கேதார்நாத்தில் இருக்க லிங்கம் ஆட்டோமேட்டிக்காக உருவாயிருக்கு ஃப்ரிட்ஜில். பார்க்குறீங்களா? அது எப்படி சரி பண்ணுன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுவேன். சார் லிங்கமாக இருக்கிறதால அப்படியே விட்டேன். பார்க்கலாமா? வாங்க, இது கொஞ்சம் ஆஃப் ஸ்லோ பண்ணிடுறேன். நம்ம ஃப்ரிட்ஜு திறக்கலாம். திறந்து உள்ளே இருக்கு பார்க்கலாம். அப்படியே சிவலிங்கம், மலைக்கு நடுவில் சிவலிங்கம் இருக்கும், கேதார்நாத் அது சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கு, இமயமலை இருக்கிற மாதிரி. ஓப்பன் பண்ணிட்டுங்களா? ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம். இங்கே பாருங்க, பின்னாடி மலை, முன்னாடி வந்து சிவலிங்கத்திலேயே ஆயிருக்க மாதிரி இருக்குது. நம்மளதில் பார்க்குறது மலை மாதிரி இருக்குங்களா? இமயமலையில் வந்து இந்த சிவலிங்கம் காமிப்பாங்களே அதே மாதிரி இருக்குது பாருங்க. ஒன்று பால் பாக்கெட் இருக்குது, தயிர் பாக்கெட் இருக்குது, அவ்வளோதான், ஒரு ஒன்றும் கிடையாது. இப்படி காமிச்சா தெரியும் உங்களுக்கு இல்லை? எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்குது. இது எப்படி சரி பண்ணுன்னு தெரில எனக்கு. இதை வந்து ஒன்று தான் வச்சுருக்கேன், ஒன்று தான் வச்சுருக்கேன், ரெண்டில் கூட வைக்கல. இது அமுக்குனா என்ன ஆகுதுன்னா உள்ளே போய்ட்டுது, மொத்தமும் வெளியே வந்துட்டு மறுபடியும் வெளியே வர மாட்டேங்குது. அது எதனா பின்னு போட்டால் நோண்ட வேண்டியதாக இருக்குது. இன்னும் தெரில, நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டு பார்க்கணும். ரொம்ப நான் ஃபாஸ்ட்டு ஃப்ரீசிங் சோனா இந்த மாதிரி. ஆனால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். பின்னாடி பாருங்கள், ஐஸ் கட்டி மலை மாதிரி. யார் வீட்டில் இந்த மாதிரி இருக்கா? இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? நம்ம வீட்டில் இன்றைக்கி முருங்கை இலை தோசை. ஆமாம், வேறு எதுவுமே கிடையாது, தொட்டுக்கிறதுக்கிட்ட எதுவுமே கிடையாது. இதே அப்படியே மடிச்சுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் முருங்கை இலை பொடி தோசை. ஒரு தடவை முருங்கை இலை, நீங்கள் முருங்கை இலை பொடி தோசைங்கன்னா கிடைக்குமா தெரில. நீங்கள் ஒரு தடவை என்கிட்ட வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்து சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். என் நம்பர் உங்களுக்கு தரேன், என் தலைக்கு மேலே நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கப்படும். Thank you. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எதுவுமே இல்லை பாருங்கள், அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியதுதான். கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். உங்களுக்கு காரம் வேணால் இன்னும் கூட போட்டு தருவோம். ஓகேவா? Thank you. இது முடிச்சுட்டு வேளச்சேரி விஜயநகர் டெலிவரி ஒன்று இருக்குது, கேகே நகர், ட்ரிப்ளிகேன், அப்புறம் திருவொற்றியூர் டெலிவரி கொடுத்துட்டு வரணும் போயிட்டு. இப்போ சென்னையில் நானே கொடுத்துறது, கொரியர் கொடுத்தா லேட் ஆகுது, நானே திரும்ப கொடுத்தேன். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நானே எடுத்து தரேன் சென்னையில் இருக்கிறவங்க. ஓகேவா? மற்ற ஆளுங்களுக்கும் நான் மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா நான் வெளியூர்னா கொரியர் தான். Thank you. உங்கள் அட்ரஸ் மட்டும் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில், நான் அனுப்பிச்சி வச்சிருவோம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. இது எந்த ஏரியான்னா கேகே நகர். கேகே நகரில் ஒரு டெலிவரி. இங்கே பாருங்க, இது வந்து நம்ம வீட்டு ஒரு 8 கிலோமீட்டர் தான் வருது. இது கொரியர் கொடுத்தா ஒரு நாள் 2 நாள் பண்ணுறாங்க. அதான் நானும் நேரில் எடுத்து கொடுத்தலான்ட்டு வந்திருக்கேன். சரி, கொடுத்துட்டு பேசுகிறேன். கிளைமேட் அப்படியே மாறின்னு வருது ஃபுல்லாக. மதியானம் 12 மணி ஆகுது. எவ்வளோ இருட்டுன்னு இருக்குது பாருங்கள். மழை பெய்யுதா என்னன்னு தெரில. நெக்ஸ்ட் பில்டிங்கா சார்? நம்பர்ஸ் இருக்கு. ஆ இருக்குது. இதுதான் இதுதான் கேகே நகர். ஒரு சிலர் லெஃப்ட் இருக்கும், ஒரு இடத்துல லெஃப்ட் இருக்காது. லெஃப்ட்லாம் ஏறி போக வேண்டியதான். 3 மாடி 4 மாடி போயிருக்கேன். 4 மாடியெல்லாம் ஏறி போயிருக்கேன். கொடுத்துட்டு வரலாம். இப்போ பாரிஸ் போயிட்டு ஸ்டிக்கர் வாங்கணும். 100 கிராம் கவர், மிளகாய் தூள் குழம்பு தூள் கவர் வாங்கணும். அதை வாங்கிட்டு பார் சார்ஜ் ஐ மீன் ஐஸ் ஹவுஸ் போகணும். இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது, அதனால இது நல்லா இருக்குது. இல்லாட்டி வெயில் தான் தாங்க முடியாது. இங்கே மழை பெய்கிற மாதிரி இருக்குன்னா திடீர்னு மழை. நல்லா ரெயின் கோட் இருந்துச்சு, இல்லைன்னா தொப்பான்னு நினைக்க வேண்டியதான். வண்டி நிற்கிறதே இடம் இருக்காது. பாரிஸ் வந்துட்டு என் வண்டி எங்கே பாருங்க, குப்பை தொட்டி பக்கத்தில். நாத்தனா நாத்தம், அவ்வளோ நாத்தம். அழகிய சென்னை. ஸோ இங்கே வந்து ஸ்டிக்கர் கொடுத்த குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் ஸ்டிக்கர் காலி ஆகிடுச்சு. அதான் வாங்கணும் வந்தாங்க. அங்கே மழை, இங்கே மழையே இல்லை பாருங்கள், காஞ்சி கிடக்கு. சரி அம்மாடி, இங்கே ஸ்டிக்கர் அடி கொடுத்துருக்கேன். மேலே போகலாம். நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. வணக்கம் சார். இங்கே தான் ஸ்டிக்கர் அடி கொடுத்துருக்கேன்.
மேல கீழக்கு மேலக்கும் 5 இன்ச்சு 5 அளவு கேப் விட்டுறவா?
உள்ள வந்தாச்சு. அது ஒரு பாருங்கள், ரெடி பண்ணுறாங்க.
10.
வர்றப்போ பாதி தொழில் செம்ம மழை. நம்ம தாண்டி வந்தோன்னே பாதி தொழில் மழை இல்லை. மறுபடியும் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு போகிறதுல மழை பெய்ய மாதிரி இருக்குது. போகிற இடத்துல ஒரு ட்ரிப்ளிகேன் ஒரு டெலிவரி இருக்குது, அதை கொடுத்து வீட்டுக்கு போகணும்.
ஆமா ஆமா, கரெக்டா வச்சிருக்கேன். உனக்கு அகலம் பார்த்தீங்கன்னா உனக்கு 10 வச்சிருக்கேன்.
நம்ம ரெடி ஆகிடுச்சு.
ஹைட்டு பார்த்தா உனக்கு 3 தான் வருது பாரு.
அவ்வளோ முடிஞ்சிச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க.
இதுக்கு ரேர்ல.
ரெடி ஆகிடுச்சா? குழம்புத்தூள் பருப்பு பொடி. ஆ ஓகே சார், பேக் பண்ணுறேங்க. மொத்தம் 5 5 15 சீட்டு இல்லை சார்? ஓகே ஓகே.
அண்ணா.
அதை வாங்கிட்டு ட்ரிப்ளிகேனை போய் டெலிவரி பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். மழை பெய்யாமல் இருக்கணும். ஓகே பாருப்பா, வந்துச்சா? ஒரு ரைட் ஓகே. அதான் 100 கிராம் கவர் அதே தானே? இது நம்ம 100 கிராம் கேட்குறாங்க இல்லையா? மிளகாத்தூள், பருப்பொடி, முருங்கை இருப்பு, அதுதான். ட்ரிப்ளிகேன் வந்துட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தசாரதி கோயில் கிட்ட, அந்த பேக் சைடில் பார்த்தசாரதி கோயில், அமைதியான ஏரியா. ட்ரிப்ளிகேன் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு, வீடு போக வேண்டியதுதான். ஓகே, கொடுத்தாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் வெயில் மழை வெயில் மழை. ஸோ கொடுத்தாச்சு. இப்போ எந்த வேலையும் இல்லை. இப்போ நேராக வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் எதனா செஞ்சுருப்பாங்க. இப்போ என்வியெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல. என்வி சாப்பிட்றதா இருந்தால் நான் எப்போவே போகிற வழியிலனா ஹோட்டல் மிலிட்ரி ஹோட்டலில் சாப்பிடுவோம். விட்டாச்சு. ஒரு 10 வாரம் சிறுவாபுரி முருகன் கோயில் போகிறதா விட்டுருக்கேன். வீட்டுக்கு போகலாம் வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கிறிஸ்மஸ் எப்போ வருது?
Next month 25th.
Right, இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த கேக்கெல்லாம் நீங்கள் அதை பற்றிலாம் பேசியிருந்துருப்பீங்க. இன்றைக்கி மீரா வந்து பர்த்டே கேக் பண்ணியிருக்காங்க. கிறிஸ்மஸ் கேட்டாலும் கேக் அழகாக பண்ணி தருவாங்க.
ஆமாம், அதே மாதிரி நம்ம ப்ளம் கேக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
இது வந்து வித்தவுட் சோக்கிங் ப்ளம் கேக் தான். இதை தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ப்ளம் கேக் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எத்தனை ஆர்டர்ஸ் வரும்னு தெரில எனக்கு, அண்ட் ப்ரொடக்ட்டும் பண்ண தெரில. அதனால் சோக் பண்ணல நான் அந்த வாட்டி. வித்தவுட் சோக்கிங் ப்ளம் கேக்கும் நம்மகிட்ட ஆர்டர் இருக்குது, ஐ மீன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி சோக்கிக்கும் எதுக்கும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்காது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். ப்ளம் கேக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ ப்ளம் கேக்கு இருக்குது, பிளெயின் கேக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் கேக்ஸ் எல்லாம்.
ஓகே, கிறிஸ்மஸ் வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. இப்போ ஈவினிங் வந்து பசங்க ஸ்நாக்ஸ் வருவாங்க.
ஆமாம், இப்போ நீங்கள்
ஸ்கூல் விட்டு வந்தோன்னே ஸ்நாக்ஸ் பிஸ்கட்ஸு, அப்புறம் அந்த கேவர் பிஸ்கட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா?
ஆ ஆமாம்
நான் மேக்ஸிமம் வந்து நாட்டு சர்க்கரையில் தான் பண்ணுறோம்.
ம்
உங்களுக்கு சுகர் வேணுன்னா சுகர் தருவோம், நாட்டு சர்க்கரைனா நாட்டு சர்க்கரை தருவோம். பட் ஹோம்மேடு பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு தைரியமாக தரணும்.
ஆமாம்
மேவரிக்கு என்னோடய பேரனுக்கு இவங்க பண்ணுற பிஸ்கட்டை தவிர நான் எந்த பிஸ்கட்டும் தர்றதில்லை.
ஆமாம்,
ஏன்னா மேக்ஸிமம் அந்த மைதாலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க, அதுக்கோசம் வேண்டாம். எதாவது மேக்ஸிமம் சுகர் சேர்க்காம பார்த்துங்க குழந்தைங்கள, ஓகேங்களா?
ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இருக்கும். நம்ம வீட்டில் பண்ணால் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல.
இருக்காது. ஓகே.
வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் பிஸ்கெட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன்.
ம்
ஸோ உங்கள் சில்ட்ரன் ஸ்கூல் போகிறாங்கன்னா நீங்கள் அது கூட ஸ்நாக்ஸாக வச்சு நீங்கள் சென்ட் பண்ணலாம் நீங்கள். ஸோ அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் அதுவும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓ, இப்போ இவங்க கேக்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க, 2 days 3 டேஸாக பண்ணியிருந்தாங்க. கிட்ட 1 வீக் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. அந்த கேக்கெல்லாம் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன், வீடியோ எடுத்திருக்காங்க. இப்போ அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள், ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த வீடியோஸ் நல்லா இருக்குங்களா? கண்டிப்பாக உங்களுக்கும் கேட்கணுன்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். எந்த வித கேக்காக இருந்தாலும் பரவாயில்ல. எங்கள் நம்பர் என் ஷர்ட்டில் வரும் பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், அட்ரஸ் கொடுங்க, உங்கள் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். பர்த்டே கேக்கு மேக்ஸிமம் சென்னையில் இருந்துச்சுன்னா நானும் மருமகள் வந்து நேரில் தந்துடுவோம், ஓகேவா?
ஆமாம், thank you.
Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நீங்கள் வெளியே போயிட்டு வந்தேன், கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி ஆகிடுச்சுங்க. ரொம்ப தொல்லை, பாதி தொல்லை மழை, பாதி தொல்லை வெயில், பாதி தொல்லை டிராஃபிக்கு. கிட்டத்தட்ட கேகே நகர், பாரிஸு, ட்ரிப்ளிகேன் பீச்சோட வந்தேன். டிராஃபிக் தான், எங்கே பார்த்தாலும் டிராஃபிக்கு. சரி தம்பி என்ன பண்ணான்னு பார்க்கலாம். நைட்டு உனக்கு மாவு இருக்கா வீட்டில்?
இருக்குங்க.
தோசை கொடுத்துறியா?
ஆ, கொடுக்குறேங்க.
இப்போ இவங்க டெலிவரி ஒன்று கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம வேளச்சேரி அப்புறம் பள்ளிக்கரணை, ரெண்டே ரெண்டு தான்.
ஆமாங்க, வேளச்சேரி 100 ஃபீட் ரோடு.
வேளச்சேரி 100 ஃபீட்டோட அது கிட்ட தான். பள்ளிக்கரணை கொஞ்சம் டிராஃபிக் ஆகும். நீ அதை ரெடி பண்ணி நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். சூரியன் என்ன பண்ணான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன பண்ணுறான் பார்க்கலாம் வாங்க. நான் கேமராவில் பார்த்துட்டு இருந்தேன், படிச்சுன்னு இருந்தான். சாமி பாட்டு போடலாம். எடுக்க ஸ்டூல் எடுத்துட்டான், ஸ்டூல் எடுத்துட்டான், ஸ்டூல் எடுத்துட்டான், ஸ்டூல் தள்ளுறான்.
சூரே இப்போதான் நான் பார்த்தேன் மேலே எழுதி இந்த கேமரால.
பாடு தோ தோ பாடு தோ.
ஆ அது சொல்ல தான் வந்தேன். சாமி பாட்டு பாடாமல் எழுதி இருந்தியேன்னு பார்த்தேன் நான். ஏற்கனவே இங்கே பாரு, சாமி கும்பிட்டு பேச டைம் இல்லை.
இல்ல டைமினி டைமினி.
சரி சரி வச்சு சாமி பாட்டு, சாமி பாட்டு வச்சு. ஆமாம், இப்போ வந்து அவன் சாமி பாட்டு வரப்போகுது. கந்த சஷ்டி கவசம் மணி 6:15 போயிடுச்சு, பாட்டு போயிடுச்சே.
சே கால.
அங்கே பாருங்கள், அந்த சாமி பாட்டு அவசர அவசரமாக எடுப்பான். ரிமோட் எடுத்து அந்த பாட்டு போட்டு ஜிங் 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 தாளம் போடுவான். அது போட்டால் அந்த தாளம் போட என்ன வரும் உனக்கு? என்ன வரும்?
டிவி கை காலை.
என்ன வரும்?
நட.
அது நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த அவசர அவசரமாக கந்த சஷ்டி போகிறான். போடு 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 போடு.
ஏய்
நான் போடுறேன், நான் போடுறேன். கொடு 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 கொடு.
ஏய்
நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன்,
ஏய்.
நான் போடுறேன்னா கொடுக்க மாட்டேன். எப்படி கத்துறான் பாருங்க. இந்த நான் போடுறேன், பிடிக்க முடியல ரிமோட்டை. கொஞ்சம் ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டான். இப்போ வருதான்னு பார்க்கலாம், வைக்கிறேன்னா பார்க்கலாம். சன் டிவி வருது,
ஆமா, அந்த சரிவான நலம் அது என்னாச்சு ராஜேஷ்?
வரலையே.
ரெடி பெரியப்பா. பேப்பர் ரெடியா வச்சுக்கோ விற்கிறதுக்கு.
பல் மே.
நான் எடுத்து கொடுங்க பெல்லு. இந்த பெல்லு இதில் வச்சுருப்பான். இதெல்லாம் தட்டி கிட்டி பாட்டு பாடி
எனக்கு ஒரு வாய்ப்பு தான், உனக்காக என்ன வேணாலும் செய்வேன். என் லட்சியம்.
அவனே போட்டான் பாருங்க. என்ன பாட்டு வருது?
காக்கா நா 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 நா.
பாட்டு பாட்டு. சரி, நான் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன். என் பாட்டு பார்த்துட்டு இருக்கணும். பாய். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. பக்கத்தில் ஒரு டெலிவரி கொடுக்க போயிருந்தேன். நானும் மருமகளும் தான் டெலிவரி கொடுத்தோம். கேக்கு, அப்புறம் வந்து அவங்க ப்ரௌனி பண்ணியிருந்தாங்க அது, அப்புறம் வந்து புளியோதரை பொடி, சாம்பார் தூள், குழம்பு தூள் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. சார் நம்மளையும் பார்க்கணுன்னாங்க. பார்த்துட்டு மீராமாய் சேமாய். ஆ ஓகே, மஷ்ரூம் அங்கே போய் வாங்கலாம். உட்கார் உட்கார் உட்கார். நானும் மருமகளும் மஷ்ரூம் வாங்குறது அலைஞ்சிட்டு இருக்கோம். 4-5 கடை போட்டேன், எங்கேயும் கிடைக்கவே இல்லை. அம்மாடி வீட்டுக்கு போக வேண்டியதான். தம்பி பாயெல்லாம் போட்டிருப்பாங்க. இருக்குது ஷிஃபா சூப்பர் மார்க்கெட். இந்த கடை ஓப்பன் இன்னைக்கு ஓப்பன் பண்ணி நான் தான் வந்தேங்க. நானும் சிம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணேன். காய்மாய் மஷ்ரூம் இல்லையாம்மா? எத்தனை கடை, ஒரு 7 கடை போயிட்டு வந்தோம். மஷ்ரூம் இன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க மருமகன் ஆசைப்பட்டு. அந்த சப்பாத்தியோட தொட்டுக்கிறது. நம்ம நைட்டு சப்பாத்தி தான்.
இருக்காம்மா?
பன்னீர் சார், மஷ்ரூம்.
பன்னீர், சரி. பன்னீர் கட்டிருத்தேனே அது.
அவங்க கொஞ்சம் மஷ்ரூம்.
சரி, ஓகே. கொஞ்சம் கடைசி வரையும் பன்னீர் காளான் கிடைக்கவே இல்லை, மஷ்ரூம் இல்லை. ட்ரே.
மேரி.
அம்மா முருகா, ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மணி சவுண்டு தான் பண்ண. என்ன அது காட்டுறது? ஐயோ சோ சோ. ஏங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், சூரிய தராசு பண்ணியிருக்கானா, நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஹைகோர்ட் நுக்கோன்னு, ஹைகோர்ட்.
ஹைகோர்ட்டு, ஹைகோர்ட்டில் இருக்குமா அந்த மாதிரி?
ஹைகோர்ட் நுக்கோன்னு.
ஹைகோர்ட்டில் எங்கே இருக்கும்?
பொம்மை.
ஓ, பொம்மை இல்லை, நீதி தேவதை.
நீதினா.
நீதி, அவங்ககிட்ட இருக்குமா தராசு? இது தூங்க மாட்டேங்குது வச்சு.
நீதினா.
சரி, நல்லா இருக்கான்னு கேட்டுக்கோ. நல்லா இருக்கான்னு கேளு.
நாளைக்கு.
அதாவது ஹைகோர்ட்டில் வந்து நீதிபதி நீதி தேவதை கிட்ட, நீதி தேவதை, நீதி தேவதை.
நீதி தேவதை.
கையில் வச்சுருப்பாங்கல்ல.
நீதி தேவதை.
ஏங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நல்லா இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
நீதி தேவதை.
ஓகே ஓகே, சாப்பிட்டியா? ஆ.
நீதி தேவதை.
நீதி தேவதையா? கஷ்டப்பட்டு சொல்கிறான், நல்லா இருக்குன்னு சொல்கிறேங்க. கஷ்டப்பட்டு இதெல்லாம் வச்சு இன்னும் பண்ணியிருக்கான். நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? யாரா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களோ எல்லாரும் பேரும் உங்ககிட்ட நைட்டு சொல்கிறேன்.
தேவதை.
ஓகே, நாளைக்கு காலைல நைட்டு யாரா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் பேரும் நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். ஓகேவா? Good night. பாயெல்லாம் யார் போட்டது?
பவானி.
அண்ணி.
நூதான்.
அண்ணி. சரி, ஓகே.
நூதான்.
சரி, தூங்கு தூங்கு. Good night.
Babu note.
Note பார்க்குறேன். நோட்டு எழுதியா? இதை பார்க்குறேன்.